கதவு பலமாக தட்டப்படும் சத்தம். ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் செண்பகத்திற்கு உண்மையாகவே கதவு தட்டப்படுகிறதா அல்லது பிரம்மையா எனும் குழப்பம் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் யார் இவ்வளவு வேகமாக கதவை தட்டுகிறார்கள்? இன்னும் சற்று நேரத்தில் தர்காவில் வாங்கு சொல்லி விடுவார்கள். 4 மணிக்கு எழுந்து வேலையை தொடங்கினால்தான் 9 மணிக்குள் சமையல் முடித்து 3 குழந்தைகளையும் பள்ளிக்கு அனுப்ப முடியும். இப்படி மூன்றுமே பெண்ணாக பிறந்து விட்டதே. ஒரு ஆண் குழந்தை இருந்தால் கணவனின் டீக்கடைக்கு எத்தனை உதவியாக இருக்கும். அதனால் என்ன, ஊரில் உள்ள பிள்ளைகள் மாதிரியா என் குழந்தைகள் அடம்பிடிக்கின்றன? எத்தனை பொறுப்பு இந்த குழந்தைகளுக்கு, எத்தனை அறிவு! முருகப்பெருமான் தந்தைக்கு உபதேசம் செய்த மாதிரி எத்தனை விதமாக நான் சோர்ந்திருக்கும் வேளைகளில் என்னை தேற்றுகிறார்கள். மூத்தவள் இதோ இன்றோ நாளையோ தென்னம்பாலை வெடிப்பது போல் சமைந்து உட்கார்ந்து விடப் போகிறாள். பெண் வளர்த்தியும் பீக்கங்காய் வளர்த்தியும் ஒன்று என்பார்களே. ஐயோ, மூத்தவள் வயதுக்கு வந்துவிட்டால் சடங்கு செய்ய வேண்டுமே, பணத்திற்கு என்ன செய்வது? கணவன் குணசேகரனின் டீ கடை மூலம் கிடைக்கும் வருமானம் 3 வேளை சாப்பிடுவதற்கே போதவில்லை. கணவனின் நினைவு வந்ததும் அரை தூக்கத்தில் ஏதேதோ நினைத்து கொண்டிருந்தவளின் இதழ்களில் ஒரு புன்னகை மலர்ந்தது. எத்தனை அழகன்! சந்தன நிறமும் அடர்ந்த மீசையும் வறுமையின் சாயல் சிறிதும் தெரியாத முகமும். டீக்கடையிலிருந்து இழுத்து கொண்டு வந்து முகத்தை துடைத்து ஒரு ஜிப்பாவும் செயினும் போட்டுவிட்டால் போதும், சினிமா கதாநாயகர்களெல்லாம் பிச்சை வாங்க வேண்டும். நல்ல வேளை 3 குழந்தைகளுமே அப்பாவின் சாயலில் தங்க விக்கிரகங்களாக பிறந்திருக்கின்றன என்று எண்ணி உடம்பு மகிழ்ச்சியில் பூரித்தது செண்பகத்திற்கு. திடீரென வீட்டிற்கு நடுவே உள்ள சிறிய முற்றத்தில் கல் வந்து விழுந்த சத்தம் கேட்டது. நன்றாக முழித்து கொண்டாள் செண்பகம். ஐயோ, கதவை தட்டுவது கணவனாகத்தான் இருக்கும். ஆமாம், செண்பகம் என்று கூப்பிடும் குரல் வேறு கேட்கிறது. அவன்தான் ரொம்ப தாமதமாக வரும் வேளையில் இது மாதிரி கதவை திறக்காமல் செண்பகம் அசந்து தூங்கும் சமயத்தில் முற்றத்தில் கல்லை வீசி எறிவான். அவசர அவசரமாக அவிழ்ந்திருந்த புடவையை ஏனோதானோவென்று உடலில் சுற்றி கொண்டு போய் கதவை திறந்தாள் செண்பகம். இல்லைங்க, ரொம்ப அசதியா இருந்துச்சு. டீ கடை பாத்திரமெல்லாம் படு கருப்பா இருந்துச்சு. சபினா வாங்க காசு இல்லை, அதான் செங்கலை உடச்சி கல் தூளை போட்டு விளக்குனேன். அதாங்க ரொம்ப அசதியாயிட்டு தூக்கத்திலிருந்து எழும்பவே முடியலங்க. நீங்கள் சரக்கெடுக்க வெளியூர் போகிறதால சொல்லிட்டு போனீங்க, திடுதும்னு வந்து நிற்கிறீங்க. ஏன் மூஞ்செல்லாம் பேயறிஞ்ச மாதிரி இருக்கு என்று வினாக்களை கேட்டுக்கொண்டே பதில் சொல்லாமல் வீட்டிற்குள் நுழையும் கணவனை ஏறிட்டாள் செண்பகம். கைகளில் கொண்டு வந்த மஞ்சள் பைகளையும் சாக்கு பையையும் தூக்கி ஓரமாக வீசினான் குணசேகரன். அவன் ஒரு நாளும் இப்படி வீசி செண்பகம் பார்த்ததே இல்லை. சிறிது தள்ளாடிக்கொண்டே வந்தவன் செண்பகத்தை பார்த்து கண்களை கீழிறக்கி கொண்டு லேசாக எச்சில் வழியுமாறு சிரித்தான்.
முதன் முதலாக குணாவின் சிரிப்பு வேட்டைக்கு புறப்படும் விலங்கொன்றின் உருமுகிற கோரை பற்களின் சாயலாக தெரிந்தது செண்பகத்திற்கு. அவனுடைய சாம்பல் நிற சட்டையின் மேல் ஆங்காங்கே லேசாக அணைந்த நெருப்பில் பூத்த சாம்பலாய் மணல் திட்டுக்கள் அப்பியிருந்தன. அவன் மேலே சாராய நெடி வீசியது. செண்பகத்திற்கு விவரம் தெரிந்து குணா சாராயம் குடித்து அவள் பார்த்ததே இல்லை. அவனை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கும் போதே அவளின் கைகளை பிடித்து தரத்தரவென்று அடுப்படிக்கு இழுத்து கொண்டு போனான். அந்த சிறிய வீட்டில் படுக்கும் இடத்தையும் அடுப்படியையும் ஒரு மெல்லிய திரைச்சீலைதான் பிரித்து காட்டிக் கொண்டிருந்தது. அப்படியே அவளை கீழே தள்ளியவன் படுவேகமாக இயங்கத் தொடங்கினான். அத்தனை ஆங்காரமாக அவன் இதுவரை நடந்து கொண்டதே இல்லை. 3 குழந்தைகள் வந்ததும் அத்தி பூத்தாற்போல் என்றாகிவிட்டது. ஒரு நொடி அதிர்ந்தவள் அவனுக்கு உடன்படத் தொடங்கினாள். குணா அவள் கூந்தலை பற்றி கொண்டு இதுவரை இப்படி வலியோடு கூடிய உறவை அனுபவித்தே இராத செண்பகத்திற்கு கண்களில் கண்ணீர் பெருகியது. மேலும் அவன் மேல் வீசிய சாராய வாடை வேறு வயிற்றை குமட்டியது. செண்பகத்தின் முகத்தை நோக்கினான். கண்களை மூடியபடியே இருந்த அவளை நோக்கி, என்னை விட்டு போகாதடி, என்னை விட்டு தயவு செஞ்சு போயிடாதடி, அதை என்னால் தாங்க முடியாது என்று புலம்பியவாறே வெள்ளம் வடிந்த அருவிக்கரையைப் போல கொஞ்சம் கொஞ்சமாக நிதானத்திற்கு வந்த குணா அவள் வயிற்றில் தலை வைத்து செண்பகத்தை இறுக்கி கட்டிக்கொண்டு படுத்திருந்தான். இது அத்தனையும் செண்பகத்திற்கு புதிது. வலித்த உடலின் பாகங்களை தடவி தடவி பார்த்து கொண்டாள். இந்த ஆவேசம் அவளுக்கு பிடித்திருந்தது. இதுவரை இந்த உடலுக்கு பழக்கமில்லாத ஒன்று இது. எதுவாக இருந்தாலும் ஒரே மாதிரியான பழக்கம் சுவாரஸ்யம் குறைவுதானே. 3 குழந்தைகள் பிறந்தும் ஒவ்வொரு முறையும் உனக்கு உடம்பு நல்லா இருக்கா, செய்யலாமா என உத்தரவு கேட்பவனை பார்த்து ஆச்சரியமாக இருக்கும் செண்பகத்திற்கு இது என்ன கேள்வி? உன் மனைவி நான், இன்னமும் உரிமை எடுத்துக்கொள்ளாமல் உத்தரவு கேட்கும் கணவனை எண்ணி மனதிற்குள் சில சமயம் குமைந்திருக்கிறாள். மாமா பொண்ணு என்ற முறையில் கட்டி வைத்து விட்டார்களே என வாழ்கிறானோ? உண்மையில் என்னை பிடிக்கவில்லையா? ஆனால் பிடிக்காமல் போயிருந்தால் கூட அதை எந்த விதத்திலும் குறை சொல்ல முடியாது. குணசேகரன் எவ்வளவு அழகாக இருக்கிறான். கருப்பாக நச்சலாக சிறிது பல் எடுபட்டு இருக்கும் தன்னை பார்க்க வந்த இரு மாப்பிள்ளைகளும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போக எந்த குறையும் சொல்லாது அம்மா சொல்லிவிட்டாள் என்பதற்காக மறு பேச்சில்லாமல் தன்னை கல்யாணம் செய்து குடும்பம் நடத்துவதே பெரிது. என்ன பிரச்சனை வந்திருந்தால் என்ன? இது மிகவும் பிடித்திருக்கிறது. உரிமையோடு உறவோடு இது மாதிரி வயிற்றில் தலை வைத்து குணா படுத்திருப்பது மிகவும் பிடிக்கிறது என மனதிற்குள் நினைத்து கொண்டே அவனின் தலையை வயிற்றோடு அழுத்தி தலைமுடியை அமைதியாக கோதி கொண்டிருந்தாள்.
என்ன நடந்திருக்கும் என தெரியவில்லை. குணா குடித்திருக்கிறான். வியாபாரத்தில் ஏதாவது நஷ்டம் வந்திருக்குமோ? இதற்கெல்லாமா நான் விட்டுவிட்டு போய்விடுவேன்? அதென்ன புதிதாக வாடி போடி என்கிறான்? என்னை அப்படி அழைக்க மாட்டானே, குடித்திருப்பதால் அப்படி அழைக்கிறானோ என யோசித்து கொண்டே வெளியே மழை பொழியும் ஓசையை வெறுமனே நிரம்பிக் கொண்டிருக்கும் கிணறு போல கவனித்து கொண்டிருந்தாள். சில நிமிடங்களுக்கு பிறகு குணா செண்பகத்தை பார்த்து, ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்னு கேட்க மாட்டியா என்றான் அமைதியாக அவளை தன் பக்கம் இழுத்து பிடித்து கொண்டே. சத்தம் போடாதீங்க, மெதுவா பேசுங்க. பிள்ளைங்களுக்கு நீங்க தண்ணி குடிச்சிட்டு வந்திருக்கிறது தெரிய வேணாம். எதுக்கு இப்படி குடிச்சிட்டு கீழே விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கீங்க? சட்டையெல்லாம் மண் அப்பி கிடக்கு, நிதானம் இல்லாம இருக்கீங்க. கண்ணெல்லாம் பாருங்க, கோவைப்பழம் மாதிரி சவந்து கிடக்கு என்று அவனுக்கு மட்டும் கேட்கும்படி ரகசியமாக கேட்டவளை பார்த்து, நீ நல்லவ செண்பகம். 3 வேளை சோத்துக்கு மேலே ஒரு புடவைக்கு கூட நீ ஆசைப்பட்டதில்லை. ஆனால் நான் அப்படி இல்லை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காளியம்மன் கோயில் திருவிழா சமயத்தில் நான் திருவிழா கடை போடும்போது கோவில்லையே தங்கியிருந்தேன்ல, அவளை அங்கே தான் முத முறையாக பார்த்தேன். யாரை என்பது போல் இருந்தது செண்பகத்தின் முகம். நான் பொதுவாகவே பெண்களை அதிகமாக ரசிப்பவன் இல்லைங்கிறது உனக்கே தெரியும். என் வாழ்வின் வறுமை, அதை தீர்க்க நான் படும் பாடு, எனது சுபாவம் எதுவுமே நான் இன்னொரு பெண்ணை ரசிப்பதற்கு இடம் தருவதாவே இல்லை. போதையிலிருந்த குணா உண்மையை உளரத் தொடங்கினான். அன்று காலை வழக்கம் போல பாலை ஊற்றி சட்டியில் காய்ச்சி கொண்டிருந்த போது முதல் நாள் பெய்த மழையினால் கோவிலுக்கு எதிரே உள்ள இடமெல்லாம் சகதியாக இருந்தது. அப்பொழுதுதான் கோவிலை திறந்து அலசி கோலமிட்டு கொண்டிருந்தார்கள். நீல நிற கருக்கள் மின்னிக் கொண்டிருக்கும் தங்க வளையல்கள் அணிந்த கையொன்றை பார்த்தேன். கோவிலின் வாசலை கூட்டி கோலமிட்டு கொண்டிருந்தது. முகத்தை கூட நான் சரியாக பார்க்கவில்லை. ஏதோ வேண்டுதலென எண்ணிக்கொண்டு வடை போடுவதற்கான வேலையை கவனித்து கொண்டிருந்தேன். பழக்கமில்லாத வேலை போல ஆ என சத்தம் போட்டவாறே அவள் சேற்றில் வழுக்கி விழுந்திருந்தாள். அதிகாலை நேரமாதலால் கோவிலில் யாருமே இல்லை. வயதான பெண்ணொருத்தி அவளை தூக்க முடியாமல் அவளோடு சேற்றில் திணறிக் கொண்டிருந்தாள். சட்டென்று வேட்டியை தூக்கி கட்டியபடி அங்கே ஓடிச் சென்று அவளை தூக்கியவன் அப்படியே நின்றேன் செண்பகம். அவ்வளவு அழகியை நான் அருகில் கண்டதே இல்லை. எத்தனை மென்மை, வளவளப்பு, அதிகாலை வெளிச்சம் பட்டு மின்னும் கன்னங்கள், பதட்டத்தில் ஆடும் ஜிமிக்கி. என்னால் முடியவில்லை. எத்தனை அழுத்தமாக நீரில் அழுத்தி வைத்தாலும் அடங்காமல் பீரிட்டெழும் பந்தாய் நான் அவளிடம் மறைக்க முயன்றாலும் முடியாமல் மயங்கி நின்றேன். இவளுக்காகத்தான் இத்தனை வருடம் காத்திருந்ததாக தோன்றியது.
அவளை பார்த்த நிமிடத்திலிருந்து அவளை தவிர வேறு எதுவுமே எனக்கு வேண்டாமென தோன்றியது. உன்னை மறந்தேன், நம் குழந்தைகளை மறந்தேன், இந்த உலகில் உள்ள அத்தனையும் மறந்து நின்றேன். அவளை பார்த்து கொண்டே இருக்கணும் போல இருந்தது. நெளி நெளியான அலை மாதிரியான கூந்தல், விளக்கு மாவை உருட்டி வச்ச மாதிரி முகம், தீபம் மாதிரி கண்கள், துடைச்சு வச்ச குத்து விளக்கு மாதிரி அப்படி ஒரு பிரகாசம். என்னை மறந்து அவளை பார்த்து கொண்டிருந்த வினாடியிலே அவள் கண்டுபிடிச்சிட்டா எனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. திருவிழா நடந்த 10 நாட்களும் அவள் தொடர்ந்து கோவிலுக்கு வர கொஞ்சம் கொஞ்சமாக அவளுடைய கதையும் எனக்கு தெரிய வந்தது. கோவிலூர் பஞ்சாயத்துக்காரர் மாணிக்கவேலோட மனைவிதான் அவள். 15 வயதிலேயே அவளுடைய அழகை பார்த்து மாணிக்கத்தின் வீட்டில் பெண் கேட்க வசதியாக வாழப்போகிறாளே என இரண்டாம் தாரமாக வயசு வித்தியாசம் பார்க்காமல் கொடுத்து விட்டார்கள். முதல் தாரம் குழந்தை இல்லை என தற்கொலை பண்ணி கொண்டதாகவும், குழந்தை இல்லையென மாணிக்கமே ஆள் வைத்து கொலை செய்து விட்டதாகவும் பேச்சிருக்கிறதாம். இவளுக்கும் கல்யாணமாகி 10 வருடங்களாக குழந்தை இல்லை. அதனால்தான் கோவிலுக்கு வாசல் கூட்டி கோலமிட்டால் குழந்தை பிறக்குமென யாரோ சொல்ல வேண்டுதலுக்காக வந்திருக்கிறாள். எப்படியோ இருவருக்கும் மிகவும் பிடித்துவிட்டது. 10 நாட்களில் அவளின் பேச்சும் நிறமும் அசைவுகளும் அவளில்லாமல் நான் இல்லை என்ற நிலைமைக்கு தள்ளிவிட்டன. என்ன செய்யலாம் என யோசிக்கும் பொழுதுதான் அவள் ஒரு வழி சொன்னாள். அவள் தந்தை இறந்துவிட்டதால் அம்மா மட்டும் வீட்டில் தனியாக இருப்பதாகவும் அங்கே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வந்து விடுவதாகவும் நானும் ஜாக்கிரதையாக அங்கே வந்துவிட்டால் இருவரும் சேர்ந்திருக்கலாம் எனவும் கூறினாள். எனக்கும் அந்த யோசனை பிடித்திருந்தது. நான் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. எனக்கு அவள் வேண்டும் என்பது மட்டும்தான் எனது முழு எண்ணமாக இருந்தது. தனித்திருக்கும் தாய் வீட்டிற்கு வரும்பொழுதெல்லாம் ஒரு வயதான அம்மாவிடம் துண்டு சீட்டில் என்னை வரச் சொல்லி அழைப்பு விடுப்பாள். எனக்கு அந்த வயதானவள்தான் அவளின் அம்மாவோ என சந்தேகம் உண்டு. ஏனெனில் இருவருக்கும் ஒரே மாதிரியான கண்கள். நாங்கள் இருவரும் அவளுடைய அம்மா வீட்டில் சந்திப்போம். உன்னிடம் சரக்கு வாங்குவதாக சொல்லிவிட்டு அவளை பார்க்கத்தான் சென்று கொண்டிருந்தேன் செண்பகம். எல்லா உரிமையில்லாத விஷயங்களும் ஒரு நாள் முடிவுக்கு வந்துதானே ஆக வேண்டும். நான் அவளை உரிமையாக நினைத்தேன். அவளை குறை சொல்ல முடியாது. அவளின் சூழ்நிலை வேறு. அவளுக்கும் என்னோடு வாழத்தான் ஆசை. முடியவே முடியாததற்கு ஆசைப்பட்டு என்ன செய்வது? அவள் புத்திசாலி. இருவரில் ஒருவராவது அறிவு வசப்பட்டு இருக்க வேண்டும். இருவருமே உணர்ச்சி வசப்பட்டு இருந்தால் இருவரின் வாழ்வும் வீணாகிவிடும். நேற்றும் துண்டுச்சீட்டு வந்தது. ஆசையாக போனேன். அவள்தான் எத்தனை அழகு, எத்தனை கொடுத்து வைத்தவன் நான். ஓடி வந்து கட்டி கொண்டவள் என் கைகளை பிடித்து கொண்டு அவள் கர்ப்பமாக இருப்பதாக சொன்னாள். நான் அப்பாவாக போவதாக சொன்னாள்.
ஒரு பை நிறைய பணமும் சில நகைகளும் என்னிடம் தந்து இனி அவளை பார்க்க வரவேண்டாம் என கூறிவிட்டாள். இனியும் நான் அவளை பார்ப்பது இருவர் உயிருக்குமே ஆபத்து என கூறிவிட்டாள். அவள் அப்படி கூறிய பிறகு என்னால் என்ன செய்ய முடியும் செண்பகம்? உனக்கு நான் துரோகம் செய்தேன். சூழல் எனக்கு துரோகம் செய்துவிட்டது. மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு செண்பகம் என கூறிக்கொண்டே அவளது கால்களை பிடிக்கப் போனான் குணா. அப்படியே குடிபோதையில் அவளது காலிலேயே மயங்கி உறங்கத் தொடங்கினான். அவனது முகம் சற்று தள்ளி இருக்கும் சர்ச்சில் குற்றத்தை பாதிரியாரிடம் ஒப்பித்து பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டு விடுதலையான உணர்வோடு சாலையில் நடந்து செல்லும் பாதசாரியின் முகத்தினை ஒத்தியிருந்தது. அழுதழுது களைத்து போயிருந்தாள் செண்பகம். உணர்ச்சி பெருக்கில் அழுகை கடும் மழையைப் போல பொழிய ஆரம்பிக்க அது நின்றதும் தேவையில்லாத உணர்வுகள் கண்ணீரோடு அடித்துச் செல்லப்பட்ட பிறகு மூளை செயல்பட ஆரம்பிக்கும். இடையில் தொங்கிக் கொண்டிருந்த திரைச்சீலை காற்றில் மெதுவாக அசைந்து அசைந்து நீல நிற வெளிச்சத்தில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தைகளை இவளுக்கு காட்டி காட்டி மறைத்தது. மூன்று குழந்தைகளும் ஒன்றின் மேல் ஒன்றாக கால்களையும் கைகளையும் போட்டுக்கொண்டு நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்படியே பார்வையை நகர்த்தி குணாவை பார்த்தாள். குழந்தைகளைப் போலவே அதே அச்சில் வளர்ந்த குழந்தையாக உறங்கிக் கொண்டிருந்தான் குணா. சட்டென செண்பகத்திற்கு ஒரு புள்ளியில் மனம் இளகியது. இப்பொழுது என்ன செய்வது? அவளுடைய அப்பா காசிருக்கும் சமயத்திலெல்லாம் கீழத்தெரு பெண்மணியோடு போய்விடுவதாக அவளுடைய அம்மா பல முறை கூறி அழுதிருக்கிறாள். குணா ஒன்றும் அப்படி பணத்தை கொண்டு போய் அவளிடம் கொடுத்துவிடவில்லையே என தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்ள முனைந்தாள். சரி, எப்படியாவது இந்த உறவு உடைந்தவரை நல்லது. கடவுள் தன் பக்கம் இருப்பதாக நம்பினாள். கீழே விழுந்து கிடந்தவனை கைத்தாங்களாக நிமிர்த்தி இழுத்து கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு அருகே படுக்க வைத்தாள். செண்பகம், எல்லாம் சரியாயிடுமா செண்பகம் என போதையில் உளறுபவனிடம் சரியாயிடும் என சமாதானப்படுத்தி உறங்க வைத்தாள். பணமும் நகையும் கொடுத்தாள் என்றானே, பரவாயில்லை, மூத்தவள் வயதுக்கு வந்துவிட்டால் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டே எதுவும் நஷ்டமாகிவிடவில்லை, எல்லாம் வந்தவரை லாபம்தான் என எண்ணிக்கொண்டாள். எப்படியோ கணவன் தன்னிடம் வந்துவிட்டான் என்பதில் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது, அசதியாக இருந்தது. கலைந்து கசங்கி கீழே விழுந்திருந்த முந்தானையை சரி செய்கையில் அவளுக்கு திடீரென அந்த ஞாபகம் வந்தது. என்னை விட்டு போயிடாதடி என்று முணங்கினானே, அது என்னை இல்லையா, அவளைத்தானோ? அப்படியென்றால் போதையில் அவள் என்று மனதில் நினைத்துதான் என்னிடம். இப்படித்தான் குணா அவளை ஒவ்வொரு முறையும் ஆசையாக அழுக்க அழுக்க உறவில் இருந்திருப்பானோ என்று நினைத்த செண்பகத்திற்கு அவன் மீது சொல்ல முடியாத அளவிற்கு வெறுப்பும் மீண்டும் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீரும் வழிந்தோடியது.